O P S Stalin அவர்களை சந்திச்ச மாதிரி இப்போ பிரேமலதா அவர்களும் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க.
பிரேமலதா மாதிரி ஒரு தெளிவான அரசியல்வாதியை பார்க்க முடியாது. இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு அந்த பதட்டத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க திடீர்னு ஒரு நாள் விஜய், என் கணவரே விஜயை வந்து திரைத்துறையில் தூக்கி விட்டார், தவெகவுடன் கூட்டணியா அப்படின்னு உருட்டுவாங்க. இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போய் அவங்களுடைய அந்த காரியத்தை சாதிப்பாங்க. இங்கே இவர் திருமாவளவன் மாதிரி எங்கே அங்கே கூப்பிட்டாங்க இங்கே கூப்பிட்டாங்க நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன்னா அதுக்குரிய மரியாதை தான் கிடைக்கும்.
கண்டிப்பா இந்த ஆட்சியில அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா விஜயை நோக்கி இந்த கூட்டணி வந்து அப்படியே நகரும், இந்த கிளி காங்கிரஸ் கிளி வந்து பறந்து போகும் அப்படின்ற மாதிரி அந்த நிர்வாகி வந்து பேசியிருக்காரு.
ஆக்கா நல்லா இருக்க ஐயோ, அவர் ஏதாவது காங்கிரஸ்காராக இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் காங்கிரஸ்குள்ளே இந்த இது ஓடிக்கிட்டு இருக்குது. இழந்த மரியாதையை மீட்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் உயிர் வருது. சப்ஜெக்ட் நாளைக்கு அசைஞ்சதே வச்சுக்கோங்க, அந்த கூட்டணியும் கொஞ்சம் அசையும். இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு இவங்கள மட்டும் இல்லை, விஜய் கட்சிக்கும் தூது விட்டுருக்காங்க. அவர்கள் தான் ஓசோன் படலம் இருக்குல்ல, அந்த படலத்தெல்லாம் மீறி தான் பார்த்து உள்ளே வரணும். ஜெயிக்காததுக்கான எல்லா வேலையும் செய்யறதுக்கு தான் அந்த ஓசோன் படலம். இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு தான் விஜய் முதலமைச்சராக போகிறாராம்.
O P S Stalin அவர்களை சந்திச்ச மாதிரி இப்போ பிரேமலதா அவர்களும் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அவருடைய உடல்நிலை பத்தியும் வந்து
பிரேமலதா எங்கே வாக்கிங் போகிறப்போ தலைவர் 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 நில்லுங்க நில்லுங்கன்னு அப்படியே அவர் ஸ்டாலின் திரும்பி பார்த்து, ஓ வீட்டில் போய் பார்த்தாங்களா?
இல்லை அவருடைய வீட்டுக்கு போய் சந்திச்சிருக்காங்க.
நான் நினச்சேன் அதே மாதிரி தலைவர் தான் நில்லுங்க அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்கள், நீங்களும் இங்கே தான் வாக்கிங் வரீங்களா? நீங்களும் இங்கே தான் வரீங்களா? விருகம்பாக்கத்துலேருந்து இங்கே வந்து வாக்கிங் வரீங்களா? ஆமாம் தலைவரே, நீங்கள் என்னை பார்த்ததே இல்லையா? இல்லை நான் வாட்டில் அப்படியே இதை போ அந்த மாதிரி இருக்குது. ம் இப்போ சீமான் போய் பார்த்தாரு, அவர் மூக்காமுத்து மறைவுக்கு பார்த்தாரு, இது பண்ணார். இப்போ இவங்க போய் பார்த்தாங்க, உடல்நலம் சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. ஒரு மரியாதை நிமித்தம். பிரேமலதா மாதிரி ஒரு தெளிவான அரசியல்வாதியை பார்க்க முடியாது. இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு அந்த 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 பதட்டத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது இப்போ பத்திரிகையாளர் நாலு நாளைக்கு பேசுவான், திமுகவுடன் இணைந்து விட்டார், அந்த பார்வை இந்த பார்வைன்னு பேசிகிட்டு இருப்பானுங்க. அஞ்சாவது நாள் ரெண்டு மேட்ரு டிஎம்கே மேட்ரு எடுத்து போட்டு மெரி மெரின்னு மெரிப்பாங்க. உடனே இங்கே வந்து சேர போகிறாங்க, திமுகவுடன் உறவில்லை இதுன்னு வரும். அந்த மாதிரி அவங்க திடீர்னு ஒரு நாள் விஜய், என் கணவரே விஜயை வந்து திரைத்துறையில் தூக்கி விட்டார், அந்த மாதிரி விஜயை நாம் தூக்கி விட வேண்டும்னுவாங்க. உடனே தவெகவுடன் கூட்டணியா அப்படின்னு உருட்டுவாங்க. இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போய் அவங்களுடைய அந்த காரியத்தை சாதிப்பாங்க. இங்கே இவர் திருமாவளவன் மாதிரி எங்கே அங்கே கூப்பிட்டாங்க இங்கே கூப்பிட்டாங்க நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன்னா அதுக்குரிய மரியாதை தான் கிடைக்கும். ஆனால் இவர்கள் அந்த இதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க, டிமாண்டை. அந்த அடிப்படையில் இவரை போய் பார்ப்பாங்க. நாளைக்கு வெளியே வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும், தமிழக அரசு ஒன்றும் சரியில்லை அப்படின்னு பேசுவாங்க. அவங்க ஒரு தெளிந்த அரசியல்வாதி.
இது புரியாமல் இது அப்போ அந்த மாதிரி போகிறாங்க. சீமான் பார்க்குறாரு, மறுநாள் போட்டு மீறி மீறின்னு மெரிக்கிறாரு. இது கலைஞர் உண்ணாவிரதம் எல்லாத்தையும் போட்டு. இதுதான் அரசியல். நாகரிகன்றது தனி, அரசியல் ரீதியாக விமர்சனன்றது தனி. நீங்கள் அந்த மாதிரி போய் பாருங்கள். அது என்ன அப்படியே ஒளிஞ்சின்னுக்கிறது மரத்துக்கு பின்னாடி. எப்போ வராராம், இப்போ தான் கிளம்பிக்கிறாராம். வாக்கிங் போகும்போது இவரும் அப்படியே போய் அப்படி போகிறது. ஆ ஏன்னா எப்போ வந்தீங்க? ஆ நானும் இப்படி தான் வாக்கிங் போகிறேன். அப்படியா, இத்தனை வருஷம் போகிறவங்களை பார்த்ததே இல்லையே, இப்போ தான் ரெண்டு நாளாக போகிறேன். ஓ, ரெண்டு நாளாக போகிறீங்களா, பரவாயில்ல, எப்படி இருக்கீங்க? ஆ தலைவரை கொஞ்சம் ஓரமாக வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு எட்டு நிமிடம் பேசினார்கள் அப்படின்னு. அதை அவர்கிட்ட கூட ஏமாற்றிட்டு இருக்கிறார் பண்ருட்டிட்ட. ஆ சும்மா எதிரில் போகும்போது ஹாய் ஹாய் அப்படின்னு அதை போய் இவனுங்க எடுத்து போட்டணும்.
வணக்கம் மட்டும் சொல்லிட்டு போயிருக்கு.
அப்படியா அப்படின்னு. அதனால் இன்றைக்கி டிஎம்கேல துண்டு போட்டு வச்சுக்கிறாரு, நாளைக்கு திமுகவுக்கு ஒரு கருவியாக பயன்படுவார். அவர் வாழ்க்கை பூரா அப்படி தானே.
நான் பிரேமலதா அவர்களும் வந்து அதான் சொல்லியிருந்தாங்க, கூட்டணி குறித்து எந்த ஒரு விஷயமும் நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா ஜனவரி மாதம் மாநாடு இருக்கு, அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சுற்றுப்பயணம் இருக்கு, அதை நீங்க பாருங்க, அதுக்கு அடுத்து கூட்டணி குறித்து சொல்லுவோம்.
இந்த நினைத்தாலே இன்னைக்குன்னு ஒரு படம் வந்தது.
ஆமா சார்.
சாவடிச்சிடும் அந்த அம்மா ஜெயபிரதா, இ கதாநாயகி. இதுதான் அவங்கள மாதிரி தான், எது கேட்டாலும் இப்படி இப்படின்னும் இப்படி இப்படின்னும் ஏதாவது சொல்லி தொலையணும். கமல் ஹீரோ கேன்சர் இருக்குதானா அப்படின்னும். கடைசி வரைக்கும் அந்த டைலமாலே நம்மளை கொண்டு போயிருப்போம். அந்த மாதிரி தான் அந்த அம்மா. திமுக கூட கூட்டணியா திமுக வாழ்த்தி பேசுறது, இங்கே எடப்பாடி பார்ப்பார், என்னடா இது நம்மள்ட்டையும் பேசுகிறாங்க இப்படியே பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஜெயபிரதா மாதிரி இப்படியே மெயின்டைன் பண்ணி ஜனவரி வரைக்கும் நான் தான் சொன்னேன், டிமாண்டை க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்போம் அந்த அம்மா.
தேர்தல் நெருங்க நெருங்க வந்து போட்டிகள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இப்போ இந்த மூன்று முனை போட்டி அப்படின்றது இப்போ நான்கு முனை போட்டியா மாறிட்டு இருக்கு.
ஏங்க எப்போவுமே நாலு முனை போட்டி தாங்க. அது என்ன நான்கு முனை போட்டி இப்போ கொண்டு வந்து சேர்க்குறீங்க? நாலு பேரும் தான் போட்டியில் இருக்காங்க. சீமானும் இருக்கார் தானுங்க ஆரம்பத்துலேருந்து. விஜய் தான் இப்போ நடுவில் வந்தார்.
ஆ, விஜய் தான் சேர்ந்து நான்கு முனை போட்டியா இப்போ மாறிட்டு இருக்கு.
ஓ அப்படி வரீங்களா நீங்கள்?
ஆ
நான் சில பேர் வளரிக்கிட்டு இருக்கானுங்க, மூணு பேர் தான் போட்டி, நீ சீமான் போட்டியிலே இல்லைன்னு. அது அப்படியே தான் நினச்சிட்டேன் நான்.
இல்லை சார், நான்கு முனை போட்டி.
ம்
அதுல வந்து அதிமுகவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நாம் தமிழர் கட்சி, இல்லை தமிழக வெற்றி கழகம், இந்த மூணு கட்சிக்கும் திமுகவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் இருக்கு. அது சாத்தியமா, நடக்குமா? அது
பொதுவாகவே எல்லாருமே எதிர்க்க ஆளுகின்ற கட்சி அந்த கட்சி சரியில்லை, அந்த ஆட்சி அகற்றப்படணும் தான் எல்லாம் நினைப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒழித்து கட்ட வேண்டும் அல்ல, ஆட்சியை அகற்ற வேண்டும். அந்த கொள்கையில் ஒன்றுபடுவாங்க. இப்போ பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் இந்திய கூட்டணி அமைதில்லை, அந்த மாதிரி ஏகப்பட்ட தேசிய முன்னணி அமைஞ்சிருக்குது. காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தணுன்னு தேசிய முன்னணி அதெல்லாம் அமைஞ்சிருக்குது. அதில் பாஜகவும்லாம் இருந்திருக்குது எண்பத்தொம்போதில். அந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் இது பண்ணுவாங்க. இன்றைக்கி ஐந்து ஆண்டுகள் தாண்டி பவர் செக்டாராக மிகப்பெரிய பலம் பொருந்திய கட்சியாக எதிர்கருத்துக்களே இருக்கக்கூடாது, எதிர்க்க விமர்சனம் யார் வச்சாலும் அவங்கள பல வகையில் முடக்குகிற வகையில் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு எல்லாம் வச்சுக்கிட்டு செயல்படுறதுனால அப்போ இதை வீழ்த்தணுன்னா எல்லா கட்சிகளும் ஒன்று சேரணும், அது தேவை இருக்குன்னா சேரணுன்ற அடிப்படையில் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
அதை எடுக்க விடாமல் தடுக்கிற வேலையும் இவங்க பண்ணுறாங்க. அந்தளவு பவராக இருக்காங்க. அப்போ அது அவர்களுடைய சாமர்த்தியம்னு வச்சிங்களேன். அப்போ அதை மீறி ஃபார்ம் பண்ணுறது இவர்களுடைய சாமர்த்தியம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருக்கத்தில், தேர்தல் நெருக்கத்தில் தெரிய வரும். யார் யார் கூட இருக்காங்க, யார் யார் எந்த பக்கம் அப்படின்றதெல்லாம் தெரிய வரும்.
அந்த காங்கிரஸை பத்தி பேசுறப்போ தான் அந்த மதுரையில வந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்கு. அந்
ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறாங்களா அவங்க? சொல்லவே இல்லை.
இந்திய அரசியலை இந்திய அரசியலை காப்போம் அல்லது மீட்போம் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்கு.
ம் ம்
அந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு நிர்வாகிகள் வந்து பேசியிருக்காங்க. என்ன இல்ல, அந்த நிர்வாகி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, தி திமுக ஆட்சியில வந்து திமுக வந்து காங்கிரஸுக்கு இந்த ஆட்சியில கண்டிப்பா ஒரு இல்ல சார், கண்டிப்பா இந்த ஆட்சியில அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும்.
அடிச்சுக்கிட்டாங்களா? பேசுனாங்க, ரைட். ம் துரோகம் பண்ணிச்சாமா?
அப்படி கொடுக்கல அப்படின்னா விஜய் விஜயை நோக்கி இந்த கூட்டணி வந்து அப்படியே நகரும், இந்த கிளி காங்கிரஸ் கிளி வந்து பறந்து போகும் அப்படின்ற மாதிரி அந்த நிர்வாகி வந்து பேசியிருக்காரு.
ஆகா, நல்லா இருக்கே.
இது ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா இப்ப மாறிட்டு இருக்கு.
அவர் நீங்கள் அவர் ஏதாவது காங்கிரஸ்காராக இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் ஏதாவது பூந்துட்டாரா? ஏன்னா காங்கிரஸில் இப்பொழுது இவர் பேசுவார்னோன்னு இவர் பார்த்த மாதிரியே இல்லையா? சரி சரி ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு விட்ட மாதிரி அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டாரான்னு தெரில. ஆனால் காங்கிரஸ்குள்ளே இந்த இது ஓடிக்கிட்டு இருக்குது. இழந்த மரியாதையை மீட்போம் அப்படின்ட்டு உருட்டின்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் இது சொல்கிறீங்க, போன வாரம் இஸ்லாமிய கூட்டமைப்புன்னு ஒரு பத்து பன்னெண்டு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து, ஐயா இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவமே குறைஞ்சிட்டு வருது, இந்த ரெண்டு கட்சி இருக்குது, முஸ்லீம் லீக்கும் மனிதநேய மக்கள் கட்சியும், அவங்களுக்கு கூட ஒன்று ரெண்டு சீட்டு கொடுத்து இஸ்லாமியர்களுடைய இதை ஏமாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிறுபான்மையினர் முற்றிலுமாக திமுக வாக்களிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் நம்மளை விட்டால் எங்கேயும் போக போகிறதில்லன்ற மிதப்பில் பிரதிநிதித்துவமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த தேர்தலில் குறைந்தது பதினைந்து தொகுதிகளாவது நமக்கு வேண்டும். அதற்கு திமுகவில் பெரிய கட்சியாக இருக்கிற எங்களுடைய அண்ணன் காங்கிரஸ் நீங்கள் தான் உதவணும் அப்படின்னு கேட்க, காங்கிரஸ் உடனே ச வாங்க இது சம்மந்தமாக ஆலோசனை பண்ணலான்னு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண, ஒரு மதிய உணவு உடன் கூடிய ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதில் ஜவாஹிருல்லாவும் காதர் மொய்தீனுமே கலந்துருக்காங்க, முஸ்லீம் லீக்கும் மனித திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் கலந்துருக்காங்க. எல்லாருடைய பேச்சுடைய சாராம்சம் என்னென்னா, இப்போ நான் சொன்னது தான், இஸ்லாமியர்கள் நம்மளை விட்டு எங்கே போக போகிறாங்க? ம் போனால் போய்க்கோ, போய் பிஜேபி ஓட்டு போடு அப்படின்ற மிதப்பில் பிரதிநிதித்துவமே இல்லாமல் பண்ணுறாங்க. இது இருக்கக்கூடாது, எங்களுக்கான உரிமையை நீங்களும் பேசணும், நாங்களும் கேட்போம், நீங்களும் பேசணும் அப்படின்னா வா கூட்டு சேர்ந்து அடிப்போன்றது தான். அவரும் ஓகே நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லை தலைவரே, காங்கிரஸ்குள்ளேயும் எம்எல்ஏக்கள் இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் பிரதிநிதித்துவம் கொடுங்க, எம்பிகளுக்கு இந்த அளவு கொடுக்கவே இல்லை அப்படின்னா அவரை நான் அதை பரிசீலிக்கிறேன்னு இருக்கார். அப்போ அந்த மாதிரி கூட்டு சேர்றாங்களா? இன்னொரு பக்கம் பழைய மக்கள் நீதி விளங்காமல் போகிறதெல்லாம் ஒன்று மக்கள் தான் ஆரம்பிக்குது பாருங்கள். மக்கள் நல கூட்டணி ஒன்று போச்சு இல்லை, ஃபார்ம் ஆகி ஒன்று இல்லாமல் போச்சு. அவர்களும் அந்த இது அப்பப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கு உயிர் வந்து நேக்குது. அவங்களும் டபுள் டிஜிட்லாம் வரலன்னா நம்ம சேருவோம் விஜய் அப்படின்ற மாதிரி இது. இவர்களும் கிட்டத்தட்ட இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு இவங்கள மட்டும் இல்லை, விஜய் கட்சிக்கும் தூது விட்டுருக்காங்க. அவர்கள் தான் ஓசோன் படலம் இருக்குல்ல, அந்த படலத்தெல்லாம் மீறி தான் பார்த்து உள்ளே வரணும். ஜெயிக்காததுக்கான எல்லா வேலையும் செய்யறதுக்கு தான் அந்த ஓசோன் படலம். நீங்கள் சொன்னீங்களே இவரை நீக்கணும் வேலை செய்யாமல் இருக்குதுன்னு, அது புஷியை நீக்கணும்னு சொன்னால அது இதுதான். இப்போ இந்த மாதிரி அந்த கூட்டமைப்பு அவர்களை அணுகுனா ஓசோன் படலம் அணுகக்கூடாது. அப்போ இஸ்லாமியர்கள் எங்கே போவாங்க? ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் திமுகக்குள்ளேயே ஐக்கியமாவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு தான் விஜய் முதலமைச்சராக போகிறாராம். என்ன பண்ணுறது? அப்போது இந்த ஏற்பாடுகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் சொன்னது, காங்கிரஸ்காரர் வந்து நல்லா மானமுள்ள காங்கிரஸ்காரர் இருப்பார்னு நினைக்கிறேன். வயசு என்ன இருக்கும் அவருக்கு பார்த்தீங்களா?
ம்.
ஒரு எழுபது எண்பது
இருக்கும் சார், ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி ஆ சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி.
அவர் பேசணும் அப்படியா? அப்போ காமராஜர் காலத்து எதிராக இருப்பார். ஆனால் இப்போ வரவங்களாம் அது கவலை இல்லை, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, சீட்டு கொடு அப்படின்னு. இந்த இது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க பாருங்கள், ரெண்டு மூணு பேர், இந்த ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் நான் திமுகவில் கூட சேர தயாராகிறேன் அப்படின்ற லெவலுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் உயிர் வருது. சப்ஜெக்ட் நாளைக்கு அசைஞ்சதே வச்சுக்கோங்க, அந்த கூட்டணியும் கொஞ்சம் அசையும். அந்த நிலமை இருக்குது.
பாமக கட்சி வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்கு? ஏன்னா வந்து என்டிஏ கூட்டணியில சேர போறதாகவும் ஒரு தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
பாமக என்டிஏ கூட்டணியில் தாங்க இருக்குது. அது கொஞ்சம் நடுவில் வெளியில் இருக்கிறது தான் அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை.
ஏன்னா ரெண்டா பிரிஞ்சு இப்போ அப்பா மகன் அப்படி ரெண்டான்றாங்க.
என்டிஏ நோக்கி தான் நகரும். அந்த கட்சியில் கட்சி பயிலா இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட்சி அன்புமணி கையில் இருக்குது. தலைவர் குலதெய்வம், சின்னவர் வருங்காலம், அந்த மைண்ட் செட்டில் தான் எல்லாம் இருக்காங்க. பொதுச் செயலாளர் அங்கே தான் இருக்கார், பொருளாளர் அங்கே தான் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர், தலைவர்கள் மேக்சிமம் அங்கே தான் இருக்காங்க. அவரும் என்ன பண்ணிட்டாரு, த அப்பா வந்து என்ன தான் திட்டினாலும் நம்ம திட்டக்கூடாது, அப்படியே போவோம்னு போகிறாங்க. இது எல்லாம் போய் அவர்கள் கட்சியை அந்த தேர்தல் ஆணையத்தை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் நேரத்துக்கு போயிட்டுருப்பாங்க. அப்படி இல்லாட்டினாலும் அவர்கள் வந்து அந்த சின்னத்தை கேட்குறது, மற்ற விஷயம் நாங்கள் தான் இதுன்னு ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி நடத்துவாங்க. ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவங்க, அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. பொதுக்குழு உறுப்பினர் அதிகம் அவங்ககிட்ட தான் இருக்காங்க. அந்த வகையில் பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் கையில் தான் போகும். அன்புமணி ராமதாஸ் உடைய பாமக என்டிஏ கிட்ட தான் போகும். நடுவில் ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்தால் தந்தையும் மகனும் ஒன்று சேர்ந்தால் ஒன்றுபட்ட பாமகவாக போவார்கள்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா தந்தையும் மகனும் ஒண்ணு சேர?
அரசியல் எதுவும் நடக்கலாங்க. அப்பா புள்ள தானே, என்ன நைனா என்ன அந்த மாதிரி பண்ணிட்டேன் நான், நீ மட்டும் நான் அந்த மாதிரி என்ன போட்டு நீக்கிட்டேன் எனக்கு மனசு வருத்தப்படாதா? நீ நான் கூட்டத்துக்கு வரவங்களாம் ஃபோன் பண்ணி தடுத்தேன்னா அப்போ எனக்கு கோவம் வராதா? இந்த நடுவில் இருந்தால் இது பண்ணி விட்டானுங்க, யார் அவன், இவனா, இவனெல்லாம் அமிச்சின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று சேர்ந்துக்குவாங்க. நடுவில் இருக்கிறது ரெண்டு மூணு மாட்டிக்கும். ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்காக வந்துச்சு இல்லை, எங்கேயா போகிறது, இங்கே போனால் இவர், அங்கே போனால் அவருன்னு, அந்த மாதிரி ஏதோ நடந்து சேரக்கூட வாய்ப்பு இருக்குது. கண்கள் பணிக்கும், இதயம் இனிக்கும். நடக்கலையா திமுகவில்?
அந்த மாதிரி நடக்கும். ஸ்டாலின்னா ஒரு தலைவரே இல்லை, அவர் வந்தால் நான் விட மாட்டேன்னா சொன்னார் முக முக அழகிரி. இந்த வந்து உக்காந்துட்டு இருக்காருல்ல. அதனால் எல்லாம் இந்த குடும்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ ஒன்று சேருவாங்க, எப்போ பிரிவாங்க, எப்போ சேருவாங்கன்னு தெரியாது. இந்த நடுவில் இதை நம்பிக்கிட்டு எவனோ கொம்பு சுற்றினா வச்சுக்கிங்க, இது சேரும்போது சட்டி ஆகிடுவாங்க அவனை. அதனால தான் உஷாராக இருக்கணும். அது இது. அதனால் பாமகவுடைய நிலைமை என்டிஏக்குள்ளே தான் பாமக போகும். தேமுதிகவும் என்டிஏ தான். அப்படியே உருட்டி கிருட்டி பத்து சீட்டு கொடு, டபுள் டிஜிட்டு கொடு, என்ன சொல்கிற அப்படி இப்படின்னு உருட்டி போய் போயிடுவாங்க.
கடைசி நேரத்தில் என்டிஏல சேர்றதுக்கான வாய்ப்பு.
பிரம்மாண்ட கட்சியில் ஒன்றும் வந்து சேர்ந்துடும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.